வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே! பேராசிரியர் முனைவர் சரளாராசகோபாலன் அவர்கள் எழுதிய பாரி மகளிர் என்னும் செய்யுள் உரைநடை வடிவ நாடகத்தினைக் காண்போம். அதற்கு முன்பு பாரி என்பவனைப் பற்றிய அறிமுகத்தைக் கண்டு பின் நாடகத்தினை காட்சி வாரியாகச் சுவைப்போம். வேள்பாரி என்று அழைக்கப்படும் பாரி பறம்பு மலையைத் தலைமையிடமாகக் கொண்டு ஆட்சி செய்த குறுநில மன்னன். கடைச்சங்க காலத்தைச் சார்ந்தவன். குறிஞ்சி முருகனின் வேடர் குலமும் குறவள்ளி குடிக்குலமும் ஒரே இனமாகச் சேர்ந்த வேளிர் குல வழியில் வந்த வள்ளல் பாரி மலையமான் என்று அழைக்கப்படுவான். பாரி பறம்பு மலையையும் அதனைச் சூழ்ந்த பகுதிகளையும் ஆண்டவன். பறம்பு நாடு 300 ஊர்களைக் கொண்டதாகும். பறம்பு மலை பிரம்பு மலை என்றாகி இப்பொழுது பிரான்மலை என்று அழைக்கப்படுகிறது. சங்க காலத்தில் பாண்டிய அரசின் எல்லைப் பகுதியாகச் சுட்டப்பெற்றது பறம்புமலை ஆகும். பக்தி இலக்கியக் காலத்தில் இம்மலை கொடுங்குன்றம் என்று வழங்கப்பட்டது. பிரான்மலை சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர் காரைக்குடி திருப்பத்தூர் வட்டத்தில் சிவகங்கை ஒன்றியத்தில் கிருங்காகோட்டை என்னும் ஊரின் அருகில் உள்ளது. பாரியின் ஆட்சிக்குட்பட்ட பகுதியில் மொத்தம் 300 கிராமங்களே இருந்தன. அப்படி இருந்த போதிலும் அவர் மூவேந்தர்களை விடப் பெரும் புகழ் பெறக் காரணம் இந்த பாரியின் கொடைத்தன்மையே. கேட்போருக்கு இல்லை என்று சொல்லாமல் அளிப்பவன். இவர் கடையெழு வள்ளல்களில் ஒருவராகச் சங்க இலக்கியத்தில் போற்றப்படும் பாரி. புலவர் கபிலர் பாரியின் நண்பர். திருச்சியிலிருந்து மதுரை செல்லும் வழியில் கொட்டாம்பட்டியிலிருந்து விலகிச் செல்லும் சாலையில் கிழக்கு நோக்கிச் சென்றால் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது இந்த பிரான்மலை. பாண்டிய நாட்டில் உள்ளது திருவாதவூர். அவ்வூரில் பிறந்தவர் கபிலர் எனும் புலவர். இவர் சங்கத்தமிழ் இலக்கிய மரபில் மிக அதிகமான பாடல்களைப் பாடியவர். குறிஞ்சிக் கபிலர் என்றே போற்றப்படுபவர். இவர் கலையழகு மிக்க கவிதைகளைப் பாடியவர். பொய்யா நாவிற் கபிலர் என்று புகழப்படுபவர். இவர் பாரியின் மிக நெருங்கிய நண்பராவார். பாரியைப் பற்றி இறவாப் புகழுடைய பாடல்களைப் பாடியவர் கபிலர். மூவேந்தர்களும் பொறாமை கொள்ளும் அளவிற்கு அரசர் வேள்பாரியின் புகழ் தென்னகம் முழுவதும் பரவியிருந்தது. பாரி மூவேந்தரால் வஞ்சித்துக் கொல்லப்பட்டான். வேள்பாரிக்கு இரு மகளிர் உண்டு. அங்கவை, சங்கவை ஆகியோர் இவரின் மகள்கள். ஆதரவின்றி பாரியின் மகள்களுக்குத் திருமணம் செய்து வைக்க எண்ணிய ஔவையார் முயன்றபோது அதனைத் தடுக்க மூவேந்தர்கள் முயன்றனர். மூவேந்தரையுமே ஔவையார் அழைத்து அவர்களின் முன்னிலையிலேயே பாரி மகளிருக்கும் மலையமான் தெய்வீகனுக்கும் கரபுரநாதர் கோவிலில் மணம் செய்து வைத்தார். அந்த கோவில் தற்போது சேலத்தில் உத்தம சோழபுரம், அதாவது சோழன் இருந்த இடம், இந்த பகுதியில் உள்ளது. மேலும் அருகில் வீரபாண்டி பாண்டியன் இருந்த இடம், சேலம் சேர நிலம் சேரன் இருந்த இடம் உள்ளது. இவ்வாறு மூவேந்தர் முன்னிலையில் ஏற்பட்ட மண உறவின் காரணமாகவும் மூவேந்தரின் மக்களுடனும் உண்டான மண உறவின் காரணமாகவும் மலையமான் தெய்வீகராஜனின் சந்ததியினர் பாரியின் வம்சம் எனவும் அழைக்கப்படுகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூருக்கு அருகில் உள்ள சோழ பாண்டியபுரம் என்ற ஊரில் ஆனைமலை என்ற இடத்தில் உள்ள பாறையில் கி. பி. 953ஆம் ஆண்டு பொறிக்கப்பட்ட கல்வெட்டில் உள்ள செய்தி பாரி மகளிரின் பைந்தொடி முன்கை பிடித்தோர் வழிவரு குரிசில் சித்தவடவன் என்பதாக அமைகிறது. பாரி மகளிரை மணம் செய்தவர்களின் வழி வந்த அரசன் சித்தவடவன் என்கிறது செய்தி. இவரின் மகளான வானவன் மாதேவி என்பவர்தான் தஞ்சையை ஆண்ட சுந்தர சோழனின் மனைவி, இராஜராஜ சோழனின் தாயார். என்றைக்கும் பாரியின் வம்சமாக கல்வெட்டு கூறும் பாரி மகளிரின் பைந்தொடி முன்கை பிடித்தோர் வழிவரு வம்சத்தோர் மலையமான்கள். மேலும் தெய்வக் கவிதை செஞ்சொற்கபிலன் மூரி வன்தண்கை பாரி தன அடைக்கலப் பெண்ணை மலையர்க் குதவிப் பெண்ணை அலைபுனல் அழுவத்து அந்தரிட்சம் செலமினல் புகும் விசும்பின் வீடுபே ரெண்ணிக் கனல்புகும் கபிலக் கல்லது என இராஜராஜ சோழன் கல்வெட்டும் மலையமான் பாரி வம்ச உறவினை மெய்ப்படுத்தும் கல்வெட்டு மூலமும் இவ்விரு வேளிர் வம்சமாக அறியப்படுவர். வள்ளல்கள் எல்லாரையும் விட உயர்ந்தவனாக பாரியைத் தமிழ்ச் சான்றோர்கள் போற்றுவர். அதற்குக் காரணம் அப்பெருமன்னன் படர்வதற்குக் கொழுக்கொம்பின்றித் தவித்த முல்லைக் கொடிக்குத் தான் ஏறி வந்த தேரினையே ஈந்த புகழ்ச் செயலே காரணம் என்பர். ஒரு முல்லைக் கொடிக்காகத் தான் ஊர்ந்து வந்த தேரை ஈந்த சிறப்பால் பாரி வள்ளல்களிலேயே தலைச்சிறந்தவராகப் போற்றப்படுகின்றார். இதனைக் கபிலர் சிறப்பித்துப் பாடுகின்றார். ஆளுடைய நம்பி என்று புகழ்பெற்ற சுந்தரர் திருத்தொண்டத் தொகை என்ற புகழ்பெற்ற பதிகத்தைப் பாடியவர். பாரியையே கொடைக்கு எல்லையாகச் சுட்டுவர். பாரியைப் பற்றிய பாடல்கள் புறநானூறு என்னும் சங்கத்தொகை நூலிலும் உள்ளது. இப்படிப்பட்ட இந்த பாரி வள்ளலின் மகளிர்கள் தன் தந்தையின்றி இழந்த நிலையில் அவரை எண்ணி வருந்திய செயல்களை முனைவர் சரளா ராசகோபாலன் அவர்கள் பாரி மகளிர் என்னும் நாடகத்தின் வாயிலாக விளக்கியுள்ளார். அதனை சுவைப்போம் ஒவ்வொரு காட்சி வாரியாக. தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடூஉ முனைவர்.